السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. علم الإنسان ما لم يعلم. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: الدعاء مخ العبادة، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. துணில்லாத வான் படைத்து நிலையில்லாத பூமியை படைத்து உலகத்தையே ஆட்சி செய்கின்ற வல்ல அல்லாஹுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அவனது அன்பும் அருளும் நம் இருலோக தூதர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் மீதும் அவர்களின் சுன்னத்தான வழிமுறைகளில் சிறிதேனும் அடிபெறலாமல் அப்படி எடுத்து எம்பிய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நல்லடியார்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அன்பியாக்கள், அவுலியாக்கள் மீதும் அவர்கள் சுன்னத்தான வழிமுறைகளை சிறிதேனும் பின்பற்றி வாழக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அந்த பத்தாத அளப்பெருங்கிருபை என்றென்றும் நின்று நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்தார்களை, மனிதர்களை எப்படி இந்த துன்யாவிலே படைத்திருக்கிறானோ அதுபோல உயிரினங்களையும் படைத்திருக்கிறார். நாம் நினைப்பது போல மனித படைப்புகள் மாத்திரம்தான் உயர்ந்த படைப்பு, மற்ற ஏனைய உயிரினங்கள் ஜீவராசிகள் எல்லாம் மனிதனை விட சற்று படைப்பினுடைய அந்தஸ்திலே குறைவுதான் என்பதாக நாம் எல்லாம் கேட்டிருப்போம், படித்திருப்போம். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மனிதனுக்கும் ஏனைய உயிரினங்களுக்கும் மத்தியில மூளையையும் இதயத்தையும் எல்லா உயிரினங்களுக்கும் வைத்திருக்கிறார். மூளையும் இருக்குது, இதயமும் இருக்குது. ஆனால் பாருங்கள், அல்லாஹ் அறைமுறையிலே சொல்லுகிறான், அல்லமல் இன்சான மாலம் ஞானம், இந்த மனிதனுக்கு மட்டும் தெரியாததை நாம் கற்றுக் கொடுக்கிறோம் சொல்றான் அல்லாஹ். மனிதனுக்கு மட்டும்தான் அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான். அப்ப ஆடு மாடு கோழி போன்றவைகள் அவைகளுக்கெல்லாம் யார் கற்றுக் கொடுக்கிறார்கள்?
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இயற்கையிலேயே அந்த உயிரினங்களுக்கு எல்லா விதமான இல்முகளையும் அல்லாஹ் வைத்து படைக்கிறார். பாருங்க, ஆடு மாடுகள் குட்டியை ஈன்று விட்டால் தானாக அந்த குட்டிக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும், நடக்க கற்றுக் கொடுப்பது முதற்கொண்டு அதற்கு பால் ஊட்டுவது. கோழிகள் பார்த்தோம் என்று சொன்னால் முட்டையிட்டு குஞ்சை பொரித்தால் அந்த குஞ்சுகளை தன்னோடு அழைத்துக் கொண்டு உணவு உண்ண சொல்லிக் கொடுப்பது, சப்தமிட்டால் எல்லா குஞ்சுகளும் ஒரு சேர வந்து சேர்வது, இதெல்லாம் கோழிக்கு யார் சொல்லிக் கொடுக்கிறார்? ஆடு மாடுகளுக்கு பால் ஊட்டும்படியும் பிறந்த உடனேயே தாம் பிள்ளைய எழுப்பிடும், எந்திரிச்சு நடக்கிறதற்காக வேண்டி. இது ஆடு மாடுகளுக்கு அந்த அறிவை யார் ஊட்டுகிறார், யார் சொல்லிக் கொடுக்கிறார்? எங்கேயாவது பள்ளிக்கூடம் இருக்குதா? இல்ல. ஆனால் அல்லமல் இன்சான மாலம் ஞானம், இந்த மனிதனுக்கு மட்டும்தான் நாம் கற்றுக் கொடுக்கிறோம் என்று அல்லாஹ் அருள்மறையிலே சொல்லுகிறார். அறியாதவைகளை, இந்த மனிதனுக்கு அறியாதவைகளை நாம் கற்றுக் கொடுக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள்மறையிலே சொல்லுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கு இருக்கக்கூடிய இந்த இரண்டு விஷயம், ஒன்று அல்லாஹினால் கொடுக்கப்படக்கூடிய இல்மு, ஞானம், அறிவு. இந்த மனிதனுக்கு அறிவு மாத்திரம் இல்லை என்று சொன்னால் அவனுக்கு நம்ம வேற பெயர் சொல்லுவோம். செய்யக்கூடாததை ஒரு மனிதன் செய்கின்றான் என்று சொன்னால் அவனை பார்த்து நாம் என்ன சொல்லுவோம்? செய்யறதை செய்ய மாட்டான், செய்யக்கூடாததை செய்வான். அவனை பார்த்து நாம் என்ன சொல்லுவோம்? அறிவில்லாதவன். தெளிப்பா வெளிப்படையான வார்த்தையில சொல்லணும்னா பைத்தியம்னு சொல்லுவோம். அப்படி ஏதாவது செய்யக்கூடாததை செய்கின்ற பொழுது அவன் பைத்தியக்காரன், அவனை விட்டு விடுங்கள் என்பதாக சொல்லுவோம். இப்ப சமீபத்துல தென்காசி மாநகரத்துல ஒரு பெரிய உலகம்மன் கோயில் சொல்லி ஒரு கோயில் இருக்கு, காசி விஸ்வநாதன் கோயில். அந்த கோயில் வாசல்ல ஒரு மனிதர் கையில பெட்ரோல பாட்டில கொண்டு வந்து வேகமா ஊற்றி விட்டு பத்த வச்சு விட்டான். கோயிலினுடைய வாசல் கொஞ்சம் முன்புறத்துல கொஞ்சம் பெரிய இடம் இருக்கும். பத்த வச்சு விட்டா அதுக்கு எரியுது, எல்லாருமே இருக்கிறாங்க, போலீஸ் எல்லாம் நிக்கிறாங்க. அந்த நேரத்துல அது கொழுந்து விட்டு எரியுது. அதை வீடியோ எடுக்கிறாங்க, படம் எடுக்கிறாங்க, போடுறாங்க, ஆளை பிடிங்க. பத்த வச்சு விட்டுட்டு அவன் கோயிலுக்குள்ள ஓடிட்டான். காசு வேகமா போய் அவனை பிடிச்சாச்சு. பிடிச்சு வெளியே கொண்டு வந்தா அவன் பைத்தியக்காரன், அறிவு குன்றியவன். அப்ப செய்யக்கூடாத செயலை செய்கின்ற பொழுது அந்த மனிதன் மக்களுக்கு மத்தியிலே பைத்தியமாக, மனம் குன்றியவனாக, மனிதருக்கு மத்தியிலே பெயர் சூட்டப்படுகிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, அறிவாளிகளிலேயும் பைத்தியக்காரர்கள் இருக்கிறார்கள். அறிவு இருக்கும், இருந்தாலும் அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் பைத்தியக்காரத்தனமாக இருக்கும். ஒரு சிலரை பார்த்து நம்ம திட்டும் போது கூட சொல்லுவோம், அவர் நல்லவரா இருப்பாரு, ஆனால் நமக்கு பிடிக்காதது செய்கின்ற பொழுது அவரை பார்த்து நம்ம ஒரு பைத்தியக்காரர் என்பதாக நாம் சர்வ சாதாரணமாக வார்த்தையிலே சொல்லுவோமே. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலக மனிதனுக்கு மார்க்க இல்முகளை ஒருவன் கற்றுக்கொண்டே இருக்கிறார். ஹாஃபிலாகிறான், ஆலிமாகிறான், ஃபாசிலாகிறான். பிறகு மென்மேலும் படிப்புகளை, இல்மை, மார்க்கத்தினுடைய இல்மை கற்றுக்கொண்டே இருக்கிறான். ஆனால் அவன் தரஜா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை உயர்த்தி கொண்டே இருக்கிறான். உலக படிப்பினுடைய கொஞ்சம் கொஞ்சம் படிப்பு அதிகமாயிருச்சுன்னு சொன்னா மூளை குழம்பிடும். நிறைய பேரை நம்ம பார்த்திருக்கலாம், நல்ல படித்தவர் இவரு, ஆனா பிச்சைக்காரனாக பைத்தியக்காரனாக நிறைய இடங்களில நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவன் போய் கேளுங்க, இங்கிலீஷ்ல நுனி நாட்டுல பேசுவான். நிறைய படித்ததனால் அவருடைய மூளை குழம்பி போய்விட்டது. மார்க்கத்தினுடைய இல்முகளை எவ்வளவு கற்றாலும் சரி, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு சில விஷயங்களிலே மாத்திரம் இந்த மூளையினுடைய கோளாறுகள் ஏற்படும். இந்த மூளையில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏதாவது ஒரு சிறிய பாதிப்பை ஏற்படுத்தி விட்டான் என்று சொன்னால் இந்த அறிவுத்தன்மையை நாம் இழந்து விடுவோம். ஏதாவது மூளையில ஒரு சேதம், ஒரு குழப்பம், ஒருபடி மேல சொல்லணும்னு சொன்னா இந்த மனிதனுடைய வாழ்க்கையே மாறிவிடும். புத்தி அறிவு மாத்திரம் மாறிவிட்டால் அவனுடைய பார்வை மாறிவிடும், அவனுடைய பேச்சு மாறிவிடும், அவனுடைய உடை நடை பாவனை அனைத்துமே மாறிவிடும். சிரிப்பதும் அழுவதுமாக எங்கே சிரிக்க வேண்டும் எங்கே அழுக வேண்டும் என்பது கூட தெரியாத வண்ணம் அவனுடைய அறிவு குன்றிய வண்ணம் ஆகின்ற பொழுது அவன்தான் நம் அவர்களுக்கு மத்தியிலே பைத்தியம் என்கின்ற பட்டத்தை பெற்றவனாக இருக்கிறான். இந்த பைத்தியம் சொன்னா என்ன? அது ஒரு தீராத நோயா? இந்த பைத்தியம் என்று சொன்னால் அது ஒரு சாபமா? அது குணப்படுத்த முடியாதா? இதோ தமிழ்நாடு மட்டுமின்றி உலகெங்கிலேயும் பிரபலமாக இருக்கக்கூடிய நம்முடைய இந்த சென்னை கீழ்பாக்கம் மனநல மருத்துவனுடைய இயக்குனர் சொல்றாரு, ஒரு மனிதனுக்கு தலைவலி வருது, ஒரு காய்ச்சல் வருது. எப்படி ஒரு மனிதனுக்கு தலைவலியோ காய்ச்சலோ வந்துச்சுன்னு சொன்னா மருந்து கொடுத்து எப்படி குணப்படுத்துறோம், அதுபோல தாங்க பைத்தியம் அப்படிங்கிறதும் ஒரு நோய் தான் சொல்றான். அதை குணப்படுத்தலாம் சொல்றான். அதிமுக்கியமாக அந்த நோயை குணப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த மனிதனுடைய ரத்த சொந்த பந்தங்கள் சுற்றிலும் இருக்கணும்.
வீட்டிலேயே வைத்துக் கொண்டு அந்த மனிதர் பைத்தியமாகிவிட்டால் அவரை நான் நிச்சயமாக மருத்துவத்தினால் அந்த மனிதரை வென்றெடுக்கலாம் என்பதாக அந்த மருத்துவ இயக்குனர் சொல்லி காண்பிக்கின்றார். இந்த பைத்தியம் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை பற்றி இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுகிறார்? இந்த பைத்தியம் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு மனநல பாதிப்பு என்று சொல்லக்கூடிய இந்த பைத்தியத்திற்கு இரண்டு விஷயங்களை இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறார். மனநல பாதிப்பு என்று சொன்னால் என்ன? இரண்டே இரண்டு விஷயம்தான். ஒன்று, இறைவனால் இறைவனுடைய நாட்டப்படி நடப்பது. ஒரு மனிதனை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பைத்தியமாக்கி விட்டான் என்று சொன்னால் இது இறைவனுடைய நாட்டம் என்பதாக ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இந்த மனிதனுடைய செயல், இதன் மூலமாக மனநிலை பாதிக்கலாம், பைத்தியமாக ஆகலாம். பல வகையில ஒரு மனிதன் தீய செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்ற பொழுது அதுக்கு அப்படியே அடிக்டாகி அடிமையாகி தன்னுடைய மூளை குழம்பக்கூடிய அளவிற்கு, பைத்தியம் பிடிக்கக்கூடிய அளவிற்கு, அவனுடைய மனநலம் பாதிக்கக்கூடிய அளவிற்கு இந்த கெட்ட செயலின் மூலமாக முதலாவதாக அவன் பைத்தியம் என்கின்ற பட்டத்தை பெறக்கூடிய நிலையிலே ஆகிவிடுகிறான். அந்த நிலையைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மனிதனுக்கு இயற்கையாக ஏற்படுத்தாமல் இந்த மனிதன் தானாகவே தன்னை பைத்தியமாக்கிக் கொள்கிறான். போதைப் பொருள் நிறைய சாப்பிட்டே தொடர்ந்து சாப்பிட்டே இருந்தா அந்த மனிதனுடைய மூளை என்ன செய்யும்? அறிவு மங்கி போகும், பைத்தியம் பிடித்தவராக மாறி விடுவார். இது இந்த மனிதன் தானாக வரவழைத்துக் கொள்வது. அல்லது சூனியத்தினுடைய வெளிப்பாடினால் ஒரு மனிதன் பைத்தியமாக ஆகலாம். அல்லது எதிர்பாராத ஏதாவது ஒரு அதிர்ச்சியின் மூலமாக இந்த மனிதனுடைய மூளை திடீரென அறிவு மங்கி போய் பைத்தியமாக ஆகலாம். இந்த இரண்டே விஷயம்தான். ஒன்னு, இறைவனுடைய நாட்டப்படி; இரண்டாவது மனிதனுடைய செயல்பாட்டின்படி. இந்த இரண்டே விஷயங்களின் மூலமாகத்தான் நம்மவர்களுக்கு மத்தியில பைத்தியம் என்று சொல்லக்கூடிய நிலையை ஒரு மனிதன் அடைகிறார். நல்ல எண்ணம் இருக்குது, நிறைய சதக்காக்கள் தான தர்மங்கள் செய்யக்கூடிய நல்ல செயல் இருக்கிறது, இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட விவாதத்துகளை வணக்க வழிபாடுகளை சரியாக செய்யக்கூடியவனாக இருக்கிறார். அவனுக்கு இது போல ஒரு பாதிப்பு ஏற்பட்டது என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த பாதிப்பை சிறிதாகத்தான் ஆக்குவார். அருமை நாயகத்துடைய வார்த்தை என்ன? அத்துஆஉ முஹுல் இபாதா. துஆ என்பது வணக்கத்தினுடைய மூளை என்பதாக சொல்கிறார். ஒரு மனிதன் துஆ செய்வதை விட்டுட்டான் வைங்களேன், அவன் இந்த துனியாவிலே வாழும் காலம் எல்லாம் பைத்தியக்காரனுடைய வாழ்க்கையாகத்தான் இருக்கும் என்பதை அருமை நாயகம் எப்படி சொல்லித் தராங்க பாருங்க.
துஆ, ஒரு மனிதன் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். தொழுறானா தொழுதுட்டமே அப்படின்னு எந்திரிச்சு போயிடக்கூடாது. தொழுதுக்கு துஆ செய்யணும். யா அல்லாஹ், முதல்ல இந்த தொழுகையை என்னிடமிருந்து கபூல் செய்து கொள். நான் இன்னைக்கு என்னெல்லாம் நல்லது செஞ்சேனோ எல்லாத்தையும் என்னிடத்திலிருந்து கபூல் செய்துன்னு கேட்டுட்டு, இனிமேல் எனக்கு என்னுடைய உடல் ராகத்தை தான், என்னுடைய குடும்பத்தார்களுக்கு பாதுகாப்பை தான், என்னுடைய வியாபாரத்திலே பரக்கத்து செய், என்னுடைய தொழில் துறையிலே பரக்கத்து செய் என்பதாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும் என்பதாக அருமை நாயகம் கற்றுத் தருகிறார். அப்ப இந்த மூளையை நான் துஆவின் மூலமாக, அருமை நாயகத்தினுடைய வார்த்தை பாருங்க, துஆ முஹுல் இபாதா, வணக்கத்தினுடைய மூளையை துஆ தான் சொல்றார். அப்ப நான் செய்யக்கூடிய எந்த அமலாக இருந்தாலும் சதக்கா கொடுத்துட்டோமா, யா அல்லாஹ் என்னிடமிருந்து இந்த சதக்காவை கபூல் செய்யணும் அல்லாஹ்ட்ட துஆ செய்யணுமா? நம்ம எந்த இபாதத்தை செய்தாலும் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். அந்த மூளை சரியாக இருக்கின்ற பொழுது இந்த மனிதன் எந்த நல்ல அமல் செய்தாலும் அல்லாஹ்விடத்திலே இவன் பரிபூர்ணமாக தன்னுடைய இபாதத்தை, தன்னுடைய வணக்க வழிபாடுகளை கபூல் செய்யும்படி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வான் என்று அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த மனிதனுடைய செயல்பாட்டினால் வரக்கூடிய இந்த அறிவு குன்றிய இந்த பைத்தியத்தன்மையை ஒரு சில இடங்களுக்கு சென்று ஒரு சிலர்கள் சரி செய்து கொள்கிறார்கள். இபாதத்தின் மூலமாக, தக்வாவின் மூலமாக, அல்லது ஏதாவது அதற்கென ஒதுக்கப்பட்ட இடங்கள், தர்காக்களை போல. அங்க போனா தர்காக்கள்ல ஏதாவது ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணற்றினுடைய நீரை குடிக்கும்படி சொல்வார்கள். தென்காசிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குற்றாலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா மனநலம் பாதிக்கப்பட்ட நிறைய ஆதரவற்றவர்கள் இருக்கக்கூடிய இடங்களிலிருந்து கொஞ்சம் கூட்டம் கூட்டமா கூட்டு வருவாங்க. கூட்டம் வந்து குற்றால தண்ணியில குளிக்க வைப்பாங்க. தண்ணிக்கும் மூளைக்கும் என்ன சம்பந்தம்? பைத்தியத்திற்கும் இந்த தண்ணிக்கும் என்ன சம்பந்தம்? பைத்தியம் என்பது இந்த மூளை மூலமாக ஒரு மனிதனுக்கு அறிவு குன்றிய பிறகுதான் இந்த மனிதன் பைத்தியத்தன்மையை அடைகிறார். அந்த பைத்தியத்தன்மையை தண்ணீர் எப்படி குணப்படுத்தும்? நீரை கொண்டு நீரை நாம் குணப்படுத்தலாம். நீரை கொண்டு நீரை நாம் குணப்படுத்தலாம். இந்த மூளை அப்படிங்கிறது தண்ணி தான். மூளையினுடைய முழு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா 70ல இருந்து 80% மூளை அப்படிங்கிறது தண்ணீரால் ஆனது, நீரால் ஆனது. நீரால் ஆன இந்த மூளையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நீருக்கும் இந்த மூளைக்கு மத்தியிலே ஒரு தொடர்பு வைத்திருக்கிறார். உடலிலே 2% மூளை இருக்குது.
இந்த மூளைங்கிறது உடலினுடைய 2% இந்த மூளை இருக்கிறது. அதே போல சுவாசிக்கக்கூடிய தன்மையிலே மூளைக்கு 20% இருக்கிறது. இந்த மூளை தான் ஒரு மனிதனை அறிவு முழுமை பெறுவதற்கும் அறிவு குறைவதற்கும் முழு ஈடுபாட்டோடு இந்த மூளை என்பது இருக்கிறது. அந்த மூளையை பாதுகாத்து விட்டால்தான் இந்த மனிதன் இந்த துன்யாவுடைய வாழ்க்கையிலே அவன் வெற்றி பெற்றவனாக சீரான வழியிலே தன்னை அமைத்துக் கொள்கிறார் என்பதாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறார். இந்த பைத்தியம் என்று சொன்னால் அதை மூன்று வகையாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு பிரித்து காண்பிக்கின்றது. எப்படி ஏற்படுகின்றது? அது இரண்டு விதம். ஒன்று இறைவனால், இன்னொன்று இந்த மனிதனுடைய கெட்ட செயல்பாடினால். இந்த பைத்தியம் என்பது மூன்று வகையில இருக்கிற மூன்று நபர்களை பார்த்துதான் நாம் பைத்தியம் என்பதாக சொல்லுவோம். நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இந்த உலகம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது. முதலாவதாக இந்த ஜுனூன் அல் ஹல்கியா, ஜுனூனே ஹல்கியா, அதாவது படைக்கப்படுகின்ற பொழுதே இந்த மனிதன் மூளையில அறிவு குன்றியவனாக பைத்தியமாக படைக்கப்படுகிறார். இந்த மனிதனுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன வைத்திருக்கான் தெரியுமா? இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லி தருகிறது? ஒரு மனிதன் பைத்தியமாகிவிட்டால் அவனுக்கு தொழுகைலாம் கிடையாது, நோன்பு கிடையாது, அவனுக்கு கேள்வி கணக்கு கிடையாது. காரணம், இறைவனுடைய நாட்டப்படி இது நடந்ததினால் அவனுக்கு மறுமையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உயர்ந்த தரஜாவை வழங்குகிறான். அப்படி யாராவது இயற்கை பைத்தியத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் மீது நீங்கள் அன்பு காட்டுங்கள், கரிவு காட்டுங்கள், அந்த மனிதனுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தில் அவர் உயர்ந்த தரஜாவிலே இருக்கிறார் என்பதாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் முதல் வகை பைத்தியம் ஜுனூனே ஹல்கியா. படைக்கப்படுகின்ற பொழுதே அந்த மனிதன் பைத்தியமாகவே படைக்கப்படுகிறார், அவர் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த தரஜாவிலே இருக்கிறார். இரண்டாவது வகை ஜுனூனே தீனியா. இந்த இரண்டாவது வகை பைத்தியம் என்பது சத்திய மார்க்கத்தை எடுத்து சொன்னால் கிடைக்கக்கூடிய பட்டம். நபிமார்களுக்கும் நல்லோர்களுக்கும் பைத்தியம் என்று சொல்லக்கூடிய பட்டத்தை மக்களால் கொடுத்தார்களே, அந்த பைத்தியத்திற்கும் இந்த ஜுனூனே தீனியா மார்க்க பைத்தியம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியிலே எடுத்து சொல்கின்ற பொழுது அவரை பார்த்து பைத்தியம் என்பதாக அறிவு இல்லாதவர்கள், அறிவு குன்றியவர்கள் தான் அப்படி சொல்லுவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், மா அன்த பி நிஅமத்தி ரப்பிக பி மஜ்னூன்.
வ இன்னக லஅலா குலுகின் அஸீம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை ஈமானை வெளிப்படையாக போதிக்கின்ற பொழுது அருமை நாயகத்தை பார்த்து இந்த வார்த்தை சொன்னார். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்னார், நீங்கள் அப்படி அல்ல, மா அன்த பி நிஅமத்தி ரப்பிக பி மஜ்னூன், உங்களுடைய ரப்பாகிய நான் சொல்லுகிறேன், நீங்கள் அறிவு குன்றியவர்கள் அல்ல. வ இன்னக லஅலா குலுகின் அஸீம், நீங்கள் நற்குணத்தின் மீது இருக்கின்றீர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சான்று பகர்ந்தான். இதுபோல நபிமார்கள், வலிமார்கள், ஈமானை இஸ்லாத்தை போதிக்கக்கூடியவர்களை பார்த்து அறிவு குன்றியவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையும் பைத்தியம்தான். இவர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையிலே உயர்ந்த தர்ஜாவை வைத்திருக்கிறார். ஈமானை இஸ்லாத்தை சொல்கின்ற பொழுது அவர்களை பார்த்து பைத்தியக்காரர்கள் என்பதாக சொல்வார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை இந்த துன்யாவிலே அந்த வார்த்தைகளை கேட்கும்படி வைத்திருந்தாலும் மறுமையிலே அவர்களுடைய தர்ஜாவை உயர்த்துவதாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது. மூன்றாவதாக துனூனே துனியவியா, உலக பைத்தியம். இதுல நாம் எல்லோருமே ஏதாவது ஒரு வகையில இந்த பைத்தியக்கார கூட்டத்திலே நாம் சேர்ந்திருப்போம். இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகிறார், பண பைத்தியம், பதவி பைத்தியம், ஆணவ பைத்தியம், நம்மளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய செயல்பாடுகள் அவைகளெல்லாம் பைத்தியம் பிடித்தவர் போல நம்மிடத்தில் இருக்கக்கூடிய நிறைய குறைபாடுகள், நற்குணத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா குணங்களும் பைத்தியக்கார குணங்களாகத்தான் இருக்கும். பைத்தியக்கார குணங்களாகத்தான் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் ஒரு சிலர்கள் செல்போன் பைத்தியமா இருப்பாங்க, ஒரு சிலர் டிவி பைத்தியமா இருப்பாங்க. பெண்களை பார்த்து சொல்லுவோம் அல்லவா, நகை பைத்தியம், புடவை பைத்தியம். இப்படி ஏதாவது ஒரு வகையிலே இந்த மனிதன் ஏதாவது ஒரு வகையிலே பைத்தியம் என்று சொல்லக்கூடிய அந்த வலையிலே விருந்து கொண்டுதான் இருக்கிறான். இந்த வகை மனிதர்களை பற்றித்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் எச்சரிக்கையோடு சொல்கிறது. இந்த பைத்தியத்தை விட்டு நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய அறிவை பரிபூர்ணப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க எங்கனாலும் சரி, தனியா இருந்தாலும் சரி, கூட்டமா இருந்தாலும் சரி, எங்கேயாவது அழுவுங்களேன், யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? ஏதோ அவருக்கு கவலை, ஏதோ கஷ்டம். நல்லவராக இருந்தால் பக்கத்துல வந்து ஆறுதல் சொல்வாரு. இல்லைன்னா பார்த்துட்டு சரியா ஏதோ கஷ்டத்தினால அழுகுறான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. எங்க இருந்தாலும் சரி, பள்ளிவாசல்ல அழுதால் தன்னுடைய இபாதத்தின் மூலமாக அழுகிறார், வீட்டில் அழுதால் ஏதோ கஷ்டத்தின் மூலமாக அழுகிறான்னு சொல்லுவோம். அதே ஒரு மனிதர் திடீர்னு தனியா இருக்கும்போது சிரிக்கிறார்னு வைங்களேன், அவர் பார்த்து நம்ம என்ன சொல்லுவோம்? பைத்தியம்னு சொல்லுவோமா இல்லையா? திடீர்னு தனியா சிரிக்கிறார். பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது நகைச்சுவை வார்த்தைகளை கேட்டு சிரிப்பது என்பது வேறு. தனியாக ஒரு மனிதர் இருக்கிறார், யாருமே இல்லை, அல்லது கூட்டத்தில் தனியா உட்கார்ந்து இருக்கிறார், அவர் மட்டும் சிரிக்கிறார் திடீர்னு, ஏதோ பைத்தியக்காரர் சொல்லுவோம் அல்லவா?
இந்த பைத்தியம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை இந்த மனிதன் கேட்கிறார். இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? அருள்மறை குர்ஆனுடைய வசனத்தின் வார்த்தைகள், கொஞ்சமா சிரிங்க, அதிகமாக அழுங்கள் என்பதாக சொல்லித் தருகிறார். சிரிக்கக்கூடிய அந்த கொஞ்ச இடத்தை கூட இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறார். ஒரு சில இடங்களில் சிரிக்கக்கூடாது. குறிப்பா சொல்லணும்னா இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது 7 இடத்துல சிரிக்க கூடாதுன்னு சொல்லுது. முதல்ல தொழுகையில சிரிக்கக்கூடாது, தொழுகையில சிரிக்கக்கூடாது, பள்ளிவாசலில சிரிக்கக்கூடாது, மையத்துக்கு பக்கத்துல இருக்கும்போது சிரிக்கக்கூடாது, அருள்மறை குர்ஆனை ஓதுகின்ற பொழுது சிரிக்கக்கூடாது, பாங்கு சொல்லப்படுகின்ற பொழுது சிரிக்கக்கூடாது, இஸ்லாத்தினுடைய பயான்கள் செய்யப்படுகின்ற பொழுது சிரிக்கக்கூடாது. இப்படி 7 இடத்திலே சிரிக்கக்கூடாது என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது. இதுவரை இந்த 7 இடத்திலே நாம் சிரித்திருந்தால் இனிமேல் சிரிக்காமல் இந்த ஒவ்வொரு விஷயத்தை பாருங்க, 7 விஷயமும் அழக்கூடிய நேரங்கள் இது. இந்த நேரத்தில் சிரிக்கக்கூடாது இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறார். அப்ப ஒரு மனிதன் இந்த நேரத்தில் அவன் சிரிக்கின்ற பொழுது அவனை பார்த்து நம்ம என்ன சொல்லணும்? பைத்தியம்னு சொல்லணும். ஏன்? இந்த இஸ்லாமிய மார்க்கம் சிரிக்க கூடாது என்பதாக கட்டளையிட்டிருக்கிறார். அங்கே சிரிக்கின்ற பொழுது இந்த மனிதன் அறிவு குன்றியவனாக மக்களுக்கு மத்தியிலே கணிக்கப்படுகிறான். ஆகவே இது போன்ற இந்த சிரிக்கக்கூடிய நிலை இந்த இந்த இடத்திலே நான் சிரிக்க வேண்டும் என்பதையும் கூட இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது. ஆகவேதான் அருள்மறை குர்ஆன் சொல்லுகிறது, குறைவாக சிரியுங்கள், அதிகமாக அழுங்கள். நீங்கள் சிரிக்கக்கூடிய சிரிப்பும் கூட மறுமைக்குரியதாக இருந்தால் அது அல்லாஹ்விடத்திலே ஏற்கப்பட்டு உங்களுடைய தரஜா உயர்த்தப்படுகிறார். ஏதாவது நல்ல அமல் செய்யணும், நம்மளை பார்த்து ஒருத்தர் சொல்லிட்டாரு, எப்பா நீ செய்யக்கூடிய இந்த செயலுக்கு அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்துருவான்பான்னு ஒரு ஆள் சொல்றான்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் கேட்டு நம்ம சிரிக்கலாம். அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை தந்து விட்டான் என்பதாக நினைத்துக் கொண்டு சந்தோஷத்திலே சிரிக்கலாம். அது அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த தரஜாவாக கணிக்கப்படுகிறார். மற்றவர்களை பார்த்து ஏளனமாக சிரிப்பது, ஆணவ சிரிப்பு சிரிப்பது, அவருடைய கடைசி நிலையை அல்லாஹ் இந்த துன்யாவிலேயே கேவலப்படுத்தி விடுவார். நிறைய பார்க்கலாம். உலக பேரழகி கிளியோபாட்ரா அவருடைய கல்லறையில எழுதப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தை, உலகத்திலேயே அழகான பிணம் உறங்கிக் கொண்டிருக்கிறார். கல்லறையில எழுதியிருக்கிறார். எழுதப்பட்ட வாசகம், உலகத்திலேயே அழகான பிணம் இங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறது. நல்ல வேளை இவ பிணம் ஆகிவிட்டார், இல்லை என்று சொன்னால் ரோமாபுரி சாம்ராஜ்யமே பிணமாக இருக்கும். ஆணவ திமிர் பிடித்தவர்கள் பைத்தியக்காரர்கள் என்பதை வார்த்தையிலேயே தன்னுடைய கல்லறையிலே பதிவு வைத்திருக்கிறார்கள். அதே போல மகா அலெக்சாண்டர் அவருடைய கல்லறையுடைய வார்த்தை என்ன தெரியுமா?
அவர் இருக்கின்ற பொழுது உலகத்தினுடைய பேராசை, ஆணவ திமிரனுடைய வார்த்தை, இந்த உலகமே எனக்கு கிடைச்சாலும் அது போதாதுன்னு சொன்னார். அந்த வார்த்தை அவருடைய கல்லறையில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உலகமே எனக்கு கிடைத்தாலும் அது போதாது என்பதாக சொன்னவர் ஒரே ஒரு குழியிலே புதையுண்டு போனார். ஒரே ஒரு குழியிலேயே அவருக்கு போதுமாகிவிட்டது என்பதாக வாசகம் அவருடைய கல்லறையிலே, மகா அலெக்சாண்டர் கல்லறையிலேயே எழுதப்பட்டிருக்கிறது. இதே போலத்தான் பதவி பைத்தியம் முடித்தவர்கள் எப்படியாவது யாரையாவது நசுக்கி நாம் பதவியை கைப்பற்றிக் கொள்ள வேண்டும். பதவியை நான் கடைசி வரை மௌத்தா போனாலும் இவர் இந்த பதவிக்காரர் மௌத்தா போயிட்டார் என்று சொல்லணும். அதை விரும்பக்கூடிய பதவி பைத்தியங்கள் நம்மிடத்திலே நிறைய இருந்து கொண்டிருக்கிறார்கள். வீட்டுல கேள்விப்பட்டிருக்கிறோம், பதவி பைத்தியம் பிடித்தவர் மக்களுக்கு என்னவெல்லாம் செய்யக்கூடாதோ அத்தனையும் செய்தவர். அந்த ஹிட்லரோடு துணை போன ஒரு மனிதர் முசோலினி என்று சொல்லக்கூடியவர். அவர் மௌத்தா போன பிறகு, அவன் இறந்த பிறகு அந்த ரஷ்யானுடைய தலைநகரிலே அந்த முசோலினுடைய உடலை, அந்த மையத்தை தலைகீழ தொங்க விட்டுக் கொண்டு செருப்பால் மக்கள் அடித்துக் கொண்டே இருந்தாங்க. ஒரு வார காலம் அடிச்சாங்களாம். வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆணவ பைத்தியம் பிடித்தவர்கள் கடைசி நிலை எப்படி இருக்கும்? மக்களுக்கு பதவி கொடுக்கப்பட்டிருந்தாலும் மக்களுக்கு எந்தவித நலனையும் செய்யவில்லை. எவ்வளவு கோபம் இருந்திருக்கும் மக்களுக்கு. அதாவது உயிரோடு இருக்கின்ற பொழுது செருப்பால் அடித்தாலே அது வேற. அவன் செத்து போய்விட்டார். அவனுடைய உடல் தலைகீழாக தொங்கப்பட்டு ஒரு வார காலம் நாட்டம் அடித்துக் கொண்டிருந்த பொழுதிலும் கூட தான் காலிலே அணிந்திருந்த செருப்பை கழட்டி அந்த பிணத்தை அடித்தார்கள் என்பதாக வரலாறு இந்த அளவையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆணவ பைத்தியம். இப்படி எதுவெல்லாம் இந்த துனியாவிலே நிரந்தரம் இல்லையோ அதன் மீதெல்லாம் நாம் மோகம் கொண்டு இந்த துனியாவிலே பைத்தியமாக அலைந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது, நீங்கள் ஓடி ஓடி உழைத்து உழைத்து சேர்த்து வைத்த பணம் உங்களுக்கு கடைசி நேரத்தில் உதவி செய்கிறதா? செய்யாது. நீங்கள் பெற்றெடுத்த உங்களுடைய பிள்ளைகள் கடைசி நேரத்தில் உங்களுக்கு உதவி செய்கிறதா? கிடையாது. நீங்கள் எதுவெல்லாம் நிரந்தரம் என்பதாக இந்த துன்யாவிலே சேர்த்து வைத்தீர்களோ உங்களுடைய சொத்துக்கள் ஏதாவது ஒன்று உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் தருகிறதா? கிடையாது. கடைசி நேரத்தில் எல்லாவற்றையும் இழந்த வண்ணம் நீங்கள் இந்த மண்ணுக்கு அடியிலே புதைக்கப்படுவீர்கள். மீண்டும் மறுமையிலே அல்லாஹிற்கு முன்னால் எழுப்பப்படுவீர்கள். உங்களிடத்தில் எதுவுமே இருக்காது, எந்த பிரயோஜனமும் இருக்காது. எதையெல்லாம் நிரந்தரம் என்பதாக பைத்தியம் பிடித்துக் கொண்டு ஆணவத்தில் இந்த துனியாவிலே சேர்த்து வைத்தீர்களோ எந்த பிரயோஜனமும் உங்களுக்கு தராது என்பதாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆகவே இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய, நமக்கு என்று சொன்னால் இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்கு மாத்திரமல்ல, உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா பொது மனிதர்களுக்கும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் நல்லதைத்தான் கற்றுத் தருகிறார். இது போன்ற பதவி பைத்தியம், ஆணவ பைத்தியம், பணப்பைத்தியம் என்பதாக இந்த துன்யாவிலே மறையக்கூடிய அழியக்கூடிய பொருட்கள் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு பைத்தியக்கார தன்மையும் நாம் நம்மை விட்டும் பாதுகாத்து இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எதை கற்றுத் தருகிறதோ மறுமைக்காக வேண்டி, ஆகிரத்திற்காக வேண்டி, நிரந்தர உலகத்திற்காக வேண்டி எதை செய்யும்படி இந்த இஸ்லாமிய மார்க்கம் கட்டளையிடுகிறதோ அதை செய்வதற்கு முன் வந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஈருலகிலேயும் நமக்கு வெற்றி தருவான் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. அத்தகைய வெற்றி பெற்ற நல்லோர்கள் கூட்டத்தில் நம் அனைவர்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சேர்த்து அருள்பாலிப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.